Vidyasree Subramaniam, thought for the day. ஒருத்தர் வந்து பயங்கரமான ஊழல்வாதி, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அவர் வந்து சொத்து சேர்த்திட்டாரு. அப்புறம் வந்து பல காரணங்களால அவரை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவர் வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. கொண்டு போய் வச்சோடனே காலையிலேருந்தே வச்சுருக்காங்க. ஆனால் கேஸ் வந்து எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட மணி பத்து மணி ஆக போகுது. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னோடனே, இல்லைப்பா நான் காலையில் நேரமாக வந்தனால சாப்பிடல அப்படின்னோடனே, அப்போ அந்த ஆஃபீஸர் வந்துட்டு, ஏன்ப்பா அவருக்கு ஒரு இட்லி ஏதாவது வாங்கி கொடுங்கப்பா, காலையிலேருந்து அவர் சாப்பிடாம இருக்கார்ல அப்படின்னு சொன்னோடனே காசு கொடுத்து போய் இட்லி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. இட்லி வாங்கிட்டு வந்தோடனே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தோடனே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, மூணு இட்லி மட்டும் சாப்பிட்டு ஒரு இட்லியை வச்சிடுறாரு. இவர் ஏங்க ஒரு இட்லி வச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டோன்னா அவர் வந்து இல்லைங்க எனக்கு பசிக்கல, சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. சரிங்க சார், இப்போ மத்தியானம் உங்களுக்கு நீங்கள் என்ன சார் சாப்பிடுவீங்க அப்படின்னோடனே இவர் ஒன்றும் பேசல. மத்தியானம் சாப்பாடு எவ்வளோப்பா அப்படின்னோடனே எல்லோரும் வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து ஐம்பது ரூபா. ஓகே, ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க. சாயந்தரம் ஒரு மூணு இட்லி சாப்பிடுவீங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களோட செலவு எவ்வளோ ஆச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே அவர் வந்து யோசனை பண்ணிட்டு ஒன்றும் சொல்லலை. கூட இருந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இன்றைக்கி ஒரு நூற்றி பத்து ரூபா ஆச்சு சார், ஆகும் சார் அப்படின்னு. சரி, டீ அது இதுன்னு சேர போக உனக்கு எவ்வளோ இன்னைக்கு செலவாகும்னு நினைக்கிறேன், ஒரு டீ வடை அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும் சார் அப்படின்னு அந்த பக்கத்தில் இருந்த ஆள் சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த ஆஃபீஸர் வந்து அவர் கேட்குறாரு, ஏன் சார் ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு சாப்பிட்றதுக்கு நூற்றம்பது ரூபா தான் சார் செலவாகும், ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்டா டீ எல்லாம் சேர்த்துனாவே நூற்றம்பது ரூபா செலவாகும், நீங்கள் எதுக்குங்க சார் ஆயிரம் கோடி ரூபா ஊழல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோடனே அவருக்கு வந்து புரியல, பதிலும் சொல்லலை, அப்படியே பார்த்துட்டே இருந்தார். சார் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த நீங்கள் சம்பாரிச்சுட்டு கொஞ்சம் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு வச்சா போதும், நீங்கள் ஏன் அதையும் மீறி ஏன் வரம்பு மீறி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க? நீங்கள் சம்பாதிக்கும் போது என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களோட சந்ததியர் கொடுக்கணும், அவங்களோட சந்ததியர் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சி கொடுக்குறீங்க. ஆனால் அவங்களுக்கு போய் அது சேருமான்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க அதை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அவங்க அதனால் அவங்க அவங்க வாழ்க்கையை அழிக்கக்கூடிய தருணங்கள் பல நேரம் வரும். ஏன்னா எக்ஸஸ் மணி வந்து அவங்கள வந்து சரியாக சிந்தனை பண்ண விடாது. ஸோ உங்கள் குழந்தைகள் சிந்திச்சு அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்கிறதுக்கு ஆன சான்ஸை நீங்கள் கொடுங்க. எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க சொகுசாக இருப்பாங்க, எதுவுமே சரியாக பண்ண மாட்டாங்க, கரெக்டாக ப்ரொடக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்த அதுக்கு அடுத்த வாரிசு வந்து அதுலேருந்தும் இன்னும் மோசமாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் உங்களோட வாரிசு எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஏழு ஏழு தலைமுறைக்கு நான் வந்து சொத்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஏழு தலைமுறையும் நல்லா இருக்குமான்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க நல்லா இருந்தாலும் நீங்கள் உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, மூணாவது தலைக்கட்டுக்கு அப்புறம் அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் உங்களை கொண்டு போய் விடாதீங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் மட்டுமே சம்பாதிங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொஞ்சம் கொடுத்தா போதும், அளவுக்கு மீறி பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார்.
இதை கேட்டுட்டு அவர் வந்து சிந்திச்சுட்டு இருக்காரு. பட் ஆல்ரெடி அவங்க மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான். ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி சேர்த்தி அவங்கள தப்பு வழிக்கு அனுப்புறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம். நிறையா பசங்க பார்த்தீங்கன்னா ஜாலிங்கிற பேரில் தண்ணி அடிச்சுட்டு, கஞ்சாக்கு எடுத்துட்டு, போதை மாத்திரை எடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மற்ற பசங்களுக்கு எடுத்துட்டு, மற்ற லே பெண்களை கிண்டல் பண்ணிட்டு, தரமில்லாமல் நடந்துட்டு பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு எதனால் காரணம் அப்படின்னா, அவங்க வந்து உழைச்சி சம்பாதிக்காத காசு. அவங்கவுங்க உழைச்சி சம்பாரித்து ஒரு விஷயத்த செலவு பண்ணும்போது அவங்களுக்கு அதோட அருமை தெரியும். இவங்களுக்கு வந்து தானாக வரும்போது அதோட அருமை தெரியாது. பிள்ளைங்களை வளர்க்கும் போது என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பெ பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக சிந்திக்கணும். நீங்கள் வாழும்போது நீங்கள் சம்பாரிச்சதை நீங்கள் நல்லா அனுபவிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக போங்க. பல என்னோடய வாரிசுக்கு வேணும்னு நினச்சி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து நல்ல விஷயத்துக்கு போகுமான்னு சொல்லி உங்களுக்கு கேரண்டி இல்லை. ஓகேயா?